வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையம் பகுதியில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 மீட்ரு வந்து மண் பாதையில் போகணும் தோட்டத்துக்கு ரீச் ஆகுறதுக்கு. தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. தோட்டத்தில் வந்து எலுமிச்சை, மாமரம், தென்னங்கன்று நடவு பண்ணியிருக்கிறாங்க. 2 போர் இருக்குது. ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா செட்டு மோட்ரு, ஒரு போர் வந்து கம்ப்ரஸரு. ரூம் செட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்கும். ஒன்று வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும், இன்னொன்று வந்து பொருட்கள் வைக்கிறதுக்கும் ரூம் 2 இருக்குது. தோட்டம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மொத்தம் வந்து ஒரு 4.5 ஏக்கர் தோட்டம். சரியான பராமரிப்புங்க. நல்லா பராமரிக்க போய் நல்லா ஈல்டும் கொடுத்துட்ருக்குது. தோட்டத்தை சுற்றி நல்லா பென்சிங் போட்டிருக்கிறாங்க. எலுமிச்சை, நெல்லி, மா மூணுமேவும் நல்லா வருமானம் கொடுத்துட்ருக்குங்க. நாங்கள் உள்ளே என்ட்ராகும்போது உள்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மரத்துக்கு எல்லாமேவும் இந்த மண் உரம் வந்து வச்சிட்ருந்தாங்க ஒரு லேடி. ப்ளஸ் காய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. காய் வந்து எலுமிச்சங்காய் வந்து எடுத்து ஒரு சாக்கு நிறையா வச்சுருந்தாங்க. மாங்காய் புறாமேவும் எல்லாமேவும் முத்தி ஈல்டு எடுக்கிற சமயமாக இருக்குங்க. சரியான பராமரிப்பு, நல்ல சொட்டு நீர், எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனத்தோடு பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இதில் ஒரு ட்ராபேக் அப்படின்னா நம்ம அந்த மண் பாதையில் வர ஒன்று தாங்க. மற்றபடிக்கு தோப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக அருமையாக பராமரிச்சுட்டு வராங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியா தாங்க. 4.5 ஏக்கருக்குமேவும் போரு தான், போர் தண்ணி தான். கிணறோ சர்வீஸோ மற்றபடிக்கு எதுவும் இல்லை. போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. எலுமிச்சை, மலைநெல்லி, மாங்காய், அங்கங்கே லவா மரம் வச்சுருப்பாங்க. இந்த மண் உரம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். வேரில் எல்லாமே மண் உரம் போட்டிருப்பாங்க பாருங்கள். தென்னை மரம் வச்சுருக்காங்க. இப்போ மெயினாக பார்த்தது என்ன அப்படின்னா எலுமிச்சையும் மாமரமும் வச்சுருக்குறாங்க. இந்த எலுமிச்சைக்குள்ளே ஓடு பயிராக தென்னை மரம் வச்சுருக்காங்க. தென்னை மரன்றது வந்து ஒரு 4 வருஷத்தில் மேலே போயிடும். ஓடு பயிராகவும் இந்த எலுமிச்சையை ஃபுல்லாக நம்ம ஈல்டு எடுத்துக்கலாம். ஒரு நல்ல பிளானில் கரெக்டாக வச்சுருக்காங்க. ப்ளஸ் இது compressor, EB service, free service, set மோட்ருங்க. இது போரு 1.5 இன்ச்சு பைப்பு. மாங்காய் வந்து சூப்பராக பக்காவாக ஈல்டு கொடுத்துட்ருக்குங்க. மாமர தோப்புக்குள்ளேயுமேவும் தென்னை மரம் நட்டுருக்காங்க.
சரியான பராமரிப்புங்க. அதாவது மரத்துக்கும் எந்த ஒரு நோயும் கிடையாது, கனியிலையும் எந்த ஒரு நோயும் கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா உரம், தரமான உரம் போட்டு பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அருமையான செம்மண் பூமிங்க. செம்மண்னாலும் நல்லா மணல் கலந்த செம்மண் பூமி. இதில் வந்து எல்லாமே எல்லா விவசாயமும் தரமாக வருங்க. அந்த அளவுக்கு உறுதியாக சொல்லலாம். இந்த போர் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க, காங்கிரீட் தொட்டி. அந்த தொட்டியில் போர் தண்ணியை விட்டு நம்மளுக்கு சொட்டு நீர் மூலியமாக எல்லா செடிகளுக்குமேவும் நீர் பாசனம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சரியான பராமரிப்பில் இருக்குங்க. தோட்டம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மொத்தம் 4.5 ஏக்கர் செம்மண் பூமிங்க. இந்த தோட்டம் ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மோட்ரு வந்து சொட்டு நீர் மூலியமாக எல்லா மரங்களுக்கும் நீர் பாசனம் பாய்ச்சிட்ருக்குறாங்க.